Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரத்தின் கடைசி நாள் காலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லி ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல இயேசு ஒரு வார்த்தையை சொல்கிறார். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே அவன் குஷ்டரோகம் அவனை நீங்கி அவன் சுத்தமானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்றார். அவன் உடனே அவன் குஷ்டரோகம் விட்டு நீங்கிவிட்டு. பாருங்க, அதுல சொல்லப்படுற ஒரு குஷ்டரோகி வந்தான். ஆண்டவர் மலை பிரசங்கம் முடிச்சுட்டு மலையிலிருந்து இறங்கி வரும்போது ஒரு குஷ்டரோகி அவரை ஃபாலோ பண்ணி, ஆண்டவரே, ஏன்னா அவன் தூரமா தான் போகணும், தீட்டு என்று சொல்லிட்டு போகணும், தூரமா போறவன் ஆனா கிட்ட வந்துட்டு அவனை கொஞ்சம் பணிந்து கொண்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமான என்னை சுத்தமாக்கும் என்று ரிக்வஸ்ட் பண்றான். எனக்கு குணமாகணும்னு ஆசையா இருக்கு, இங்க சுத்தமாக்க முடியுமான்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்ற வார்த்தை தான் அங்க படிக்கிறோம். அவன் என்ன சொல்றாரு? எனக்கு சித்தம் உண்டு, இன்னிசை சுத்தமாகு என்றார். நீ சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். கர்த்தர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். இந்த குஷ்டரோகத்துக்கு அவன் அலைஞ்சிருப்பான். அன்னைக்கெல்லாம் மருந்தே கிடையாது, குஷ்டரோகம் குணமாக நோயே கிடையாது. அது ஒரு சாபத்தின் நோயின்னு சொல்லுவாங்க. அதனால எல்லாரும் ஒதுக்கி வைத்திருந்தார்கள், தீட்டு என்று சொல்லி ஒதுக்கி வைத்திருந்தாங்க. இன்றைக்கு கூட குஷ்டரோகத்துக்கு மருந்து கிடையாது. அப்படின்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அன்னைக்கு நோய்க்கு மருந்து இல்லாத நோய் குஷ்டரோகம். அந்த குஷ்டரோகத்துல அவன் வந்து கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சொஸ்தமாகும். அப்ப அவர் சொல்றாரு, உடனே அவர் சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லி அவனை தொட்டு சுகமாய். அவனை பாருங்க, கையை நீட்டி அவனை தொட்டார். குஷ்டரோகத்தை இன்னைக்கு எவனும் தொடவே கூடாது, தொட்டாலே தீட்டு. ஆனால் இயேசு அவனை தொட்டு அவனை சுகமாக்கி, எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொல்லி அவனை சந்தோஷத்தோடே அனுப்பினார். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம். இந்த உலகம் செய்யக்கூடாதது, உலகம் கொடுக்கக்கூடாது, உலகம் செய்யாத ஒரு காரியத்தை கர்த்தர் செய்தார். இயேசு அவ்வளோ பெரிய தேவன் பாருங்க, அவனை தொட்டு சுகமாக்கினார். அதனால சொல்ல, தொட்டு சுகமாக்கும் ஐயா. அவர் தொட்டா போதும், அற்புதம் நடக்கும். சோதரி அதனால அவர் தொடும்படி ஜனங்கள் எல்லாரும் இடத்துல வருவாங்க. நோய் எல்லாம் படுக்க வச்சு அவர் தொட்டுவார், கை தொட்டுட்டு போயிட்டே இருப்பார். அநேக நோய்கள் பாருங்க, இந்த வேதாகமத்தில் எழுதப்படாத எவ்வளவோ நோய்களை குணமாக்கினார். இந்த கால வேளையில கூட கர்த்தர் சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லி அன்றைக்கு சொன்ன அதே தேவன் இன்றைக்கு காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க பிரச்சனையோடு இருக்கிறீங்களா?
கஷ்டத்தோடு இருக்க, நோயோடு இருக்கிறீங்களா? எனக்கு சுகம் கொடுப்பது யாரும் இல்லை, டாக்டர் என்ன முடியாது என்று சொல்லி விட்டார்களா? பாரு, குஷ்டரோகத்துக்கு நோய்க்கு மருந்தே கிடையாது. அந்த நாட்கள்லையும் சரி, இந்த நாட்கள்லையும் சரி. இன்னைக்கு நமக்கு இந்த ஊர்ல லெப்ரசி ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனாலும் சுக சுகமா இருக்கிறவங்களா அடிக்கடி வராங்க. லெப்ரசிக்காரங்கெல்லாம் பிச்சை எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் அவங்களை குணமாக்குறாப்புல தெரியல. ஆனா இயேசு அன்றைக்கு சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகுன்னு சொன்ன பொழுது அவன் என்ன ஆனான்னு வசனம் போடுது, உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இன்று காலை வேளையிலே அருமையான பிள்ளைகளே, அன்றைக்கு தேவன் செய்த அதே அற்புதத்தின் கரம் இன்றைக்கு நீட்டப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை தொட விரும்புகிறார். நீங்க அவர்கிட்ட கேட்க முடியுமா? ஆண்டவரே, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியுமா? என்னை சுகமாக்க உமக்கு சித்தம் இருக்கிறதா என்று நீ கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லுவார். இந்த நாட்கள் அருமையான உங்க வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனையா, கஷ்டமா, நோய்கள் தீராத நோய்கள், டாக்டர் எல்லாம் கைவிட்டு இனிமேல் ஹோப்பு கிடையாதுன்னு சொன்ன நேரத்தெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு நம்பி எல்லா இடமும் சீரவாயிரணும். பாருங்க, எல்லாரும் கைவிட்டாலும் கடைசியில கர்த்தர் கைவிட மாட்டார் என்று சொல்ற அடையாளம் அர்த்தம் அதுதான். அவர் வருவார், உங்களை சுகப்படுத்துவார், உங்களை நிறுத்துவார், உங்களை சாட்சியாய் மாற்றுவார். இன்றைக்கும் அந்த காரியத்தை செய்ய அவர் வந்திருக்கிறார். காலை வேளையிலே அவர் நோக்கி பார்ப்பீங்களா? ஒப்பு கொடுப்பீங்களா? சுகமாக்குகிற கர்த்தர், அற்புதம் செய்கிற கர்த்தர், உங்களை மற்றவர்கள் முன்பாக சாட்சியாய் நிறுத்துகிற கர்த்தர் நம்மத்தில் இருக்கிறார். அவர் வருகிறார். நீங்க வேலை என்னன்னா கூப்பிடணும். என்ன ஒரு என்ன நீங்க சுத்தம், உமக்கு சித்தமான்னு சொல்லி கேளுங்க. அவர் சித்தம் தான். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும்னு அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் பரலோக ராஜ்யம் வரணும்னு அவர் சித்தமா இருக்கிறார். எல்லாரும் பரிசுத்தமா இருக்க வேண்டும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். காலை வேளையிலே அவருக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொன்ன ஆண்டவர் இந்த காலை உங்களை பார்த்து சொல்றாரு. நீ எவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டினாலும் சரி, எவ்வளோ பெரிய நோயில் இருந்தாலும் சரி, அவர் சுத்தமாக்க வந்திருக்கிறார். நீங்க இப்பொழுது கேட்டால், இந்த குஷ்டரோகியத்தை போல நீ கேட்டீங்களா, அவர் உங்களை தொட்டு சுகமாக்குகிறார். எத்தனை நோயாளிகளை ஹாஸ்பிட்டல்ல எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில தொட்டு சுகமாக்கின தேவன் இந்த கால வேளையில பாருங்க, உங்களையும் தொடும்படி வந்திருக்கிறார். உங்க பெட்ல தொடும்படி வந்து யாரெல்லாம் பாக்குறீங்க? வசனத்தை கேட்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் வசனத்தை கேட்கிறவங்க தான் அதிகம், அதுபடி செய்யறவங்க ரொம்ப குறைவு. நீ வசனத்தை உங்களுக்கு உடம்புல வருமானால், அந்த அவருடைய வார்த்தை வருமானால் உங்கள் வாழ்க்கை தலைகீழாய் மாற கர்த்தர் கிரியை செய்வார். உங்க காலையில ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவர் உங்களை வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்க நீங்க சொன்னாதான் நடக்கும். இன்னும் சுத்தமாக்க உம்மால் கூடுமா நீ கேட்டீங்கன்னா கர்த்தர் கண்டிப்பா முடியும் என்று சொல்லி அர்ப்பணம் செய்வார். ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே நீர் தொட்டு சுகமாக்கிற தேவன். ஆண்டவரே, குஷ்டரோகத்திலே ஓ ஆண்டவரே உமக்கு சித்தமான என்னை சுத்தமாகும்னு கேட்கும் பொழுது எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லி அந்த குஷ்டரோகியை தொட்டு சுகமாக்கினவர். இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் அப்பா உம்மை தொடுகைக்காக காத்திருக்கிறாங்க. உம்முடைய வல்லமை அனுப்பி அவளை ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்தும்படி செபிக்கிறேன். இந்த காலை வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆண்டவரே இந்த ஜனங்களை எல்லாம் சுத்தப்படுத்தும், ஜனங்களை பரிசுத்தப்படுத்தும், ஜனங்களுக்கு விடுதலை உண்டாகும், ஜனங்களை ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்தி கூப்பிடுகிற எல்லாருக்கும் இறங்குகிற கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். நாமத்தை மையப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை இந்த காலவேளையிலே அதிக ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கேட்டால் அவர் உங்களை தொட்டு சுகமாக்குவார். அன்றைக்கு குஷ்டரோகியை குணமாக்கியவர் உங்களை குணமாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தை தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை பாருங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்கள் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.
சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறே.
ஆமென்.
சீக்கிரம் வரப்போகும் ராஜாதி ராஜாவே, உம் வருகைக்காக காத்திருக்கிறே. உம்மோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன்.